அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு நீங்க யாரு உங்க ஒரிஜினல் முகம் என்ன உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன இதை பற்றி தான் பார்க்க போறோம் இது பார்ட் த்ரீக்கான வீடியோ ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருப்போம் அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவாக உங்களுக்கு அது நிச்சயமாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ள போலாம் மிதனராசியை மிருக சிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் காலபுருஷ தத்துவத்தின் படி மூன்றாவது ராசி ராசி முயற்சி ஸ்தானம் இதுவே தைரிய வீரிய ஸ்தானம் இதுவே அதாவது மிதன ராசி அப்படின்னாலே முயற்சிகள் அதிகமா எடுக்கிறவங்கன்னு அர்த்தம் எந்த ஒரு விஷயமும் நம்மளால முடியாது இது நமக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது எதையும் எடுத்து செய்யலாம் எந்த ஒரு விஷயத்திலையும் போராடலாம் இறுதி வரைக்கும் தன்னம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் அதிகமா உழைக்கிறவங்க இவங்க தான் உடன் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையை பத்தி கவலைப்படுறவங்களும் இவங்க தான் அவங்களுக்கு உதவி செய்யணும் அதே மாதிரி அவங்கள தூக்கி விடுறதுக்கும் நிறைய ஹெல்ப் பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க எந்த இடத்திலும் தன்னை சரிசமமாக வச்சு பார்க்காதவங்க தன்னை சரிசமமாக வச்சு பார்க்குறவங்க கிட்ட கூட சராசரியாக பழகிறவங்க விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் யார் வாழ்க்கையிலையும் கெடுதலை செய்யாதவங்க இவங்க மிதுன ராசிக்காரங்க கனகனாவோ மனைவியாவோ கிடைச்சா மா பெரும் பாக்கியம்தான் இது யாருக்கு பொருந்தாதுன்னா உருச்சகத்துக்கும் மகரத்துக்கும் மட்டும் பொருந்தாது துலாமை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியோ தனுசு ராசியோ ஏன் மேஷ ராசியோ உங்களுக்கு ராசி அன்பர்கள் கணவராக உங்களுக்கு கிடைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அதே மாதிரி மிதனத்துக்கு குடும்பஸ்தானங்கிறது கடகமனை இங்க குரு பகவான் உச்சம் செவ்வாய் பகவான் நீச்சம் சந்திர பகவானுடைய வீடு இது குடும்பத்தை பற்றிய சிந்தனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும் ஒரு லெவலுக்கு மேலே குடும்பத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க குடும்பத்துக்கு என்ன செய்யலாம் குடும்பத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை யோசனையிலேயே உங்கள் வாழ்க்கை கழிந்து விடும்னே சொல்லலாம் ஏன்னா இண்டிவிஜுவலாக அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒத்துவராத ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம் ஏன்னா எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப செல்ஃபிஷாக தான் இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கை தான் தன்னுடைய பேச்சு தன்னுடைய சேலரி அப்படிங்கிறது போய் தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி அப்படின்னு போராடக்கூடிய குணம் மிதுன ராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் உண்டு குடும்பத்திலையுமே சண்டை வருதுன்னா கூட அந்த சண்டையை சால்வ் பண்ணுறதுக்கு போராடுறதும் ராசி தான் அந்த சண்டை நல்லபடியாக முடியணுங்கிறதுக்காக விட்டு கொடுத்து போகிறதும் ராசிக்காரங்கதான் தான் ராசிக்காரங்களுக்கு கோபம் கிடையாதுங்கிறது இல்லை அதிகமாக கோபமும் அதிகமா கர்வமும் அதிகமான எதிர்பார்ப்பு அதிகமா சுயமரியாதை கொண்டவர்கள் தான் மிதன ராசிக்காரங்க இருந்தாலும் குடும்பம்னு வரும்போதும் சரி தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி அப்படின்னு வரும்போதும் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாங்க ஏன் தன்னால உடம்பே முடியல எனக்கு அவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தாலும் சரி தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதன ராசிக்காரங்க தான் மிதுன மிதுனராசி பெண்கள் கணவனுக்காக எந்த க்கும் இறங்குவாங்க கணவனுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய கௌரவம் சுயமரியாதை தன்னுடைய உடலையும் வருத்திக்கிட்டு ஏன் இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் நீ வேலைக்கு போகணும் உன்னுடைய சுச்சுவேஷனை நீ தான் சமாளிச்சாகணும் உன் பேரில் தான் லோன் வாங்கணும் இந்த மாதிரி என்ன சொன்னாலும் சரி அதை பொறுத்துக்கிட்டு வாழறவங்க யாருன்னு பார்த்தா இந்த மிதனராசிக்காரங்க தான் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக கண்டக சனி அஷ்டமத்து சனின்னு பட்ட அவஸ்தை சொல்லி மீள முடியாது அவ்வளோ பிரச்சனைகள் ஒரு இடத்துல நின்று அழுது இருப்பாங்க அந்த அழுகைக்கு பதில் இன்னமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது நிறைய சொல்லலாம் இவங்களை பத்தி தன்னுடைய கணவன் குடும்பத்துக்காக நிறைய சூழ்நிலைகளை மாத்திக்கிறவங்க இவங்க தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும் ஆனா அது வெளியில கூட சொல்ல மாட்டாங்க அப்படியே மனசுலயே வச்சிருப்பாங்க ஏன்னா நம்மளால நம்ம வீட்டில் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்காக எதையும் சகிச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்தணும்னு போராடுவாங்க எந்த விஷயத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அதில் யாருடைய தலையீடும் இல்லாமல் இருந்தால் வெற்றிங்கிற இலக்கை எட்டுவாங்க இது மிதுனராசிக்காரங்க ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க ஒரு டாக்டராக இருக்காங்க மிதுனராசிக்காரங்க மிகப்பெரிய கலெக்டராக கூட இருக்காங்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நிறைய பேர் உங்கள் மனசில் வச்சு சொல்லுங்க யோசிச்சு பாருங்க நீங்கள் வந்த விதம் வந்த பாதையை பார்த்தா பல தடைகள் தாமதங்களை தவிடுபுடியாக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் வந்து நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க உங்களுக்கு யார் வேணா உதவி இருக்கலாம் யார் வேணா எவ்வளோ ஹெல்ப் வேணால் பண்ணியிருக்கலாம் ஆனால் சுயமாக நீங்க எதையும் சாக்ரிஃபைஸ் பண்ணாமல் இன்னைக்கு இங்கே வரல எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து தான் வந்துட்டு இருக்கீங்க வெளியில பாக்கறதுக்கு ரொம்ப பிரச்சனைக்குரிய பர்சனாக மற்றவங்களுக்கு நீங்கள் தெரியலாம் ஏன் ரொம்ப கரட முரடாக கூட இருக்கலாம் ஒரு பின்னா இருக்கட்டும் ராசி பெண் நல்ல தோழியா கிடைச்சா வாழ்க்கையில அது ஒரு வரம் கண்டிப்பா ராசிக்காரங்க என்னைக்குமே சரி யார்கிட்டையும் சரி தேவையில்லாத ஒரு பிரச்சனையை தேவையில்லாத ஒரு விஷயத்த பத்தி பேச மாட்டாங்க எதை எப்படி பேசணும் எந்த நேரத்துல பேசணும் அப்படிங்கிற சமயோகித புத்தி அதிகமா இவங்க கிட்ட உண்டு கருணை உள்ளம் உடையவங்க யாருன்னா இவங்கதான் ரொம்ப ஆசைகள் இருக்கும் அந்த ஆசைகள் பேராசைகளாக இருக்காது சுகபோக வாழ்க்கைங்கிறது வாழணும்னு நினப்பாங்க ஒரு டிவியாக இருக்கட்டும் ஒரு லேப்டாப்பாக இருக்கட்டும் ஒரு ஃபோனாக இருக்கட்டும் நகை ஆபரணங்கள் ஏன் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஒரு வீடியோ போடுறது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு பைக் ஓட்டுறது ஸ்டைலிஷாக ஒரு பொருளை வாங்கிறது அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் தாய் தந்தை கிட்ட அதிகமான மற்றும் நல்லது ஒரு பேச்சாற்றலும் நண்பர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதும் இவங்களுக்கு தலையாய பணியா இருக்கும் உங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க நிறைய பேர்கிட்ட நிறைய பேசுவாங்க தன்னுடைய மன கஷ்டத்தை பேசுறாங்களோ இல்லையோ அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும் யாருடைய வம்பு தும்புக்கும் தேவையில்லாம இவங்க போகமாட்டாங்க கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொறுப்பை சிறப்பாகவும் ஏன் ரொம்ப பெஸ்ட்டாகவும் செஞ்சு முடிப்பாங்க இன்னொரு விஷயம் இந்த பொறுப்பு கொடுக்கறோம் அதை முடிக்கவே முடியாதுனாலும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடித்து கொடுக்கக்கூடிய பக்குவம் உடையவங்கன்னே சொல்லலாம் அதே மாதிரி அம்மா அப்பா மேல நல்ல மரியாதை வச்சிருப்பாங்க எந்த இடத்துலையும் பெருசா புறம் பேச மாட்டாங்க விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்கன்னே சொல்லலாம் பணியிடத்தில் இவங்கள நிறைய பேர் கார்னர் பண்ணுவாங்க ஏன்னா இவங்க நேர்மையா இருப்பாங்க யாருக்கிட்டையும் அவ்வளோ ஈஸியா பேச மாட்டாங்க அதனாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு நேர்மைக்கு பரிசு என்ன தெரியுமா ஏமாற்றம்தான் அந்த பரிசை அதிகமாக பெறக்கூடியவங்க இந்த மிதனராசிக்காரங்களா தான் இருப்பீங்க சுத்தி உள்ளவங்க எல்லாருமே இவங்க மேலே ஒரு வெறி கோபம் பொறாமைங்கிறது நிறைய பேருக்கு இருக்கத்தான் செய்யும் மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானமாக இருக்கும் காரணத்தினால உடன் பிறந்தவர்களால சில அசிங்கங்கள் சில அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உடன் பிறந்தவர்கள்கிட்ட கிட்ட எப்போதுமே ஒரு கம்பேரிசன் ஒரு ஏற்றத்தாழ்வு நிலை பார்க்காம இருக்க மாட்டாங்க நான்காம் இடம் புதன் பகவானுடைய வீடு கன்னி இது அப்போ எந்த ஒரு வயசுலுமே நிம்மதி இல்லைனாலும் சுகம் இருக்கும் அடுத்து ஐந்தாம் இடம் அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கர பகவான் துலாம் வீடு சோ குலதெய்வ அருள் குலதெய்வ வழிபாடு இந்த வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை நிச்சயமா கொடுக்கும் பலவிதமான முன்னேற்றங்களை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம் அடுத்து ஆறாம் வீடு செவ்வாயுடைய வீடு விருச்சக குணரோக சத்துருஸ்தானம் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சினை மிதுன மிதனராசி அன்பர்களுக்கு இருக்கும் உடல்நலம் எப்பவுமே படுத்துக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் அடுத்து ஏழாம் வீடு குரு பகவானுடைய வீடு தனுசு மனை இந்த குரு பகவானுடைய வீடு ஏழாம் வீடா இருக்கும் காரணத்தினால திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ தன்னுடைய அறிவால் ஏதாவது ஹெல்ப் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் அடுத்தவங்களுக்கு வாழ்கிறவங்க வாழறவங்க தான் இருப்பாங்க அதே மாதிரி எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானம் மகர வீடு சனி பகவானுடைய வீடு இது அப்போ மிதனராசி அன்பர்களுக்கு ஆயுள் பலம் அதிகம் அடுத்து ஒன்பதாம் வீடு கும்ப வீடு இதுவும் சனி பகவானுடைய பாக்கியாதிபதி அஷ்டமாதிபதியாகவும் இருக்கும் காரணத்தினால சற்று ஏமாற்றங்கள் சற்று பின்னடைவுகள் சற்றுங்கிறத தாண்டி ஒரு சில வருத்தங்களும் உண்டாகும் முக்கியமா இவங்களுடைய பத்தாம் வீடு கர்ம தொழில் ஸ்தானம் குரு பகவானுடைய வீடு மீன வீடு வேலையில இவங்க ராஜா படிக்கிறாங்களோ இல்லையோ ஆனா வேலைன்னா ரொம்ப நேர்மையா ரொம்ப கிளியரா ஒரு விஷயத்த சூப்பராக கத்துக்கிட்டு செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு பரிபூரணமா உண்டு அடுத்து பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம் செவ்வாயுடைய வீடு இது மேஷ வீடு ஸோ லாபஸ்தானாதிபதி செவ்வாய் வீடு கற்ற யோகம் உண்டு சொந்த வீட்டுல வாழும் அமைப்பு உண்டு அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு தன்னால முடிஞ்சதும் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு அடுத்து பனிரெண்டாம் வீடு சுக்கிர பகவானுடைய வீடு இரையமூற்ற ஸ்தானம் இவங்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் அதிகமாக பண்ணுவாங்க விரயங்கள் அதிகமாக இருக்கும் சில இடத்துல ஏமாற்றங்களும் சில இடத்துல தோல்விகளும் கூட ஏற்படும் ஆனாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் நீங்க எது செஞ்சாலுமே படிப்புலையும் சரி பொருளாதாரத்திலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி திருமணத்திலும் சரி சற்று பின்னடைவை பெற்றுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த லெவலுக்கு போவீங்களே தவிர டைரக்டா உங்களுக்கு நற்பலங்கிறது நூறு சதவீதம் இழுத்த உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் மிதனராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு வெற்றிங்கிறது எப்ப கிடைக்கும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிடைக்கும் இன்னமும் ஒரு விஷயம் மிதனராசி அன்பர்களே உங்களுடைய கேந்திராதிபதி குரு பகவான் இருக்கும் காரணத்தினால எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் யோசிச்சு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி என்றைக்குமே அது நன்மையானதாக தான் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் பச்சை கலர் யூஸ் பண்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது பழனி முருகன் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கடவுள் ஏழாம் எண்ணும் ஐந்தாம் எண்ணும் உங்களுக்கு லாபகரமான எண்ணாக இருக்கும் நினைத்ததை நினைத்த இடத்துல முடிக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார் மிதனராசிக்கு பார்ட் ஃபோருங்கிற வீடியோ வந்துட்டு அந்த வீடியோவில் பலவிதமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு அத்தியாவசியமான அவசியமான நிறைய தகவல்கள் அந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம் அந்த வீடியோவையும் பார்க்கணும்னு நினச்சி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்